வணக்கம் நேயர்களே, இது Sharmila Talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு மூத்த பத்திரிகையாளர் முனைவர் டாக்டர் rk radhakrishnan அவர்கள். வணக்கம் சார். நேத்து ஹிந்துவோடைய மூத்த பத்திரிகையாளரான ராம் அவர்கள் வந்து ஒரு ஆர்டிகிள், ஹிந்துல வந்த ஒரு ஆர்டிகிளை மேற்கோள் காட்டி இது அவசியம் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. பீகார்ல நடந்த வாக்காளர்கள் பட்டியல் திருத்தத்தில் விடுபட்ட அந்த அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களுடைய டீடைல்ஸை வந்து Supreme Court வெளியிடணும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு உத்தரவு போட்டதன் பேரில் Election Commission அதை வெளியிட்டாங்க. அந்த விடுபட்ட வாக்காளர்களுடைய அந்த ஆய்வுகள் செய்ததில் அதுல வந்து சில கவலை தரக்கூடிய டிஸ்டர்பிங் பேட்டர்ன்ஸ் இருக்கு அப்படிங்கிற அன்யூஷுவல் பேட்டர்ன்ஸ் இருக்குங்கிறதான் அந்த ஆர்டிக்கல் ஹைலைட் பண்ணுது.
ஆமா,
அப்படி என்ன பேட்டர்ன்ஸ் அதுல இருக்கு சார்?
அதுல வந்து அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ முக்கியமாக டேட்டா பாயிண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா, ஆஹ் அதுல கீ ஃபைண்டிங்ஸ் ஒரு இது போட்டிருக்காங்க. அந்த கீ ஃபைண்டிங்ஸ்ல முக்கியமான ஃபைண்டிங்ஸ் நான் இப்ப சொல்லிடுறேன். அதாவது எண்பது பார்ட்ஸ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு இளைஞர்கள் வந்து நிறைய பேர் செத்துருக்கிறதாக வருகிறது. High proportion of young people die. இது எங்கேயுமே நடக்காத விஷயம். பீகார்ல எவ்வளவுதான் வந்து கம்மியா இருந்தா கூட அவர் அவங்களுடைய அந்த சர்வைவல் ரேட்ஸ் இருந்தாலும் இவ்வளவு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எண்பது பார்ட்ஸ்ல, அதாவது ஒரு தேர்தலினுடைய அந்த ஓட்டர் ஐடியில அந்த பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பார்ட்ல அது அந்த அதுல வந்து எண்பது பார்ட்ல வந்து இந்த அளவுக்கு ஹை யங் பீப்புள் டெத்ஸ் வந்து, அதாவது இறந்ததாக சொல்லி வந்து நீக்கி இருக்கிறாங்க. நூத்தி இருபத்தி ஏழு பார்ட்ல வந்து ஜெண்டர் பயஸ் இருக்கு, அது பெண்களை வந்து அதிகமாக நூத்தி இருபது பார்ட்ல வந்து நீக்கி இருக்காங்க. நானூத்தி பதினெட்டு பன்னெண்டு பார்ட்ல வந்து எக்ஸசிவ் டெத்ஸ், அதாவது சாதாரணமாக ஒரு ஊர்ல வந்து இவ்வளவுதான் மரணம் இருக்கு, அதாவது ஸ்டேட்டுக்கு ஒரு ஆவரேஜ் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆவரேஜ் இருக்கிறது, ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஆவரேஜ் இருக்குது, ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஆவரேஜ் இருக்கும், ஒரு நகரத்துக்கு ஒரு ஆவரேஜ் இருக்கும், ஒரு ஒரு வில்லேஜுக்கு ஒரு ஆவரேஜ் இருக்கும். அதை விட எவ்வளவோ அதிகமாக நிறைய பேர் செத்து செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து நீக்கி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பார்ட்ல வந்து அப்நார்மலி ஹை டிலீஷன் ரேட்ஸ்னு ஒரு காரணமும் இல்லாம பட்டு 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 பட்டுன்னு தூக்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பார்ட்ல வந்து அப்படி நீக்கியிருக்காங்க. அப்புறம் அடுத்தது வந்து ஏழாயிரத்தி இருநூத்தி பதினாறு பார்ட்ல வந்து மறுபடியும் இந்த டெத்து தான், ஹை டெத் ப்ரொபோர்ஷன்ஸ் வந்து வருகிறது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பார்ட்ல நூறு பர்சன்ட் வந்து டெத்து தான், அதனாலதான் நீக்கியிருக்காங்க. தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பார்ட்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டெத்துன்னு சொல்லி தூக்கியிருக்காங்க. அதாவது எவ்வளவு மோசமாக ஒரு அவசர அவசரமாக பாஜகவை சார்ந்த நபர்கள் இதை செய்திருக்கிறாங்கிறது மறுபடியும் சான்றா இருக்கிறது. ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு பார்ட்ல வந்து திடீரென்று ஆப்சன்ட் ஓட்டர்ஸ், அதாவது பீகார்ல இருக்கின்ற பல நபர்களும் வெளியூர்ல தான் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பீகார்ல பீகாருக்கு இந்த இன்வெர்ட் ரெமிட்டன்ஸ் இருக்கு இல்லையா, இப்ப தமிழகத்துல இருக்கின்ற வெஸ்ட் ஏசியால இருக்கிறாங்க, இல்லைன்றாலும் ஐரோப்பால இருக்கிறாங்க, அமெரிக்கால இருக்காங்க, அங்கிருந்து பணம் வந்து நம்ம நாட்டுக்கு அனுப்புவாங்க இல்லையா? அதே மாதிரி பீகார்ல இருந்து வெளியே சென்றவர்கள், அதாவது இந்தியாவுக்குள்ளாலே இருக்கின்ற இடங்களில், இப்ப தமிழ்நாடு உட்பட இருக்கின்ற இடங்களில் இருக்கின்றவர்கள், அவர்களை எல்லாம் வந்து ஆப்சன்ட் ஓட்டர்ஸ் சொல்லி நீக்கிட்டாங்க. இவர்கள் அனைவரும் வந்து திரும்பி போய் வாக்களிக்கிறது செல்ற செல்கின்ற செல்கின்ற நபர்கள் தான். அதுவும் குறிப்பாக வந்து பீகாரை பொறுத்தவரை, உத்தரப்பிரதேசை பொறுத்தவரை, இந்த ஒரு தேர்தல் சொல்லிட்டீங்கன்னா அங்கு போய் பாதி பேர் பாஜக தான் ஓட்டளிக்கிறாங்க. அப்படி இருந்து கூட நீக்கி இருக்கிறாங்க. ஆப்சன்ட் ஓட்டர்ஸ் சொல்லிட்டு ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு பார்ட்ல வந்து டப்புன்னு நீக்கியிருக்காங்க. அப்புறம் அறுநூத்தி அறுபத்தி மூணு பார்ட்ல வந்து திடீரென்று ஆஹ் பெண்கள் வந்து மாறிவிட்டார்கள், இந்த இடத்துல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு நீக்கியிருக்காங்க. அது சஸ்பிஷ சஸ்பிஷியஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து இந்த ஸ்ரீனிவாசன் ரமணி, அதே மாதிரி இங்க இருந்து ஆஹ் யோகேந்திர யாதவ் டேட்டா வந்து கம்பைல் கம்பைல் பண்ணது data meet community member Tejesh Jain, இந்த மூணு பேரும் செய்த சேர்ந்து செய்த ஒரு விஷயம். இதுல பல அம்சங்கள் இருக்கிறது. பட் முக்கியமான அம்சங்கள் இதுதான். அதாவது பல இடங்கள்ல வந்து என்ன இளைஞர்கள் வந்து டப்புன்னு செத்து போனதா காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி பெண்களை வந்து அதிகமாக நீக்கி இருக்கிறார்கள். ஆஹ் பல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பார்ட்ல வந்து அப்நார்மலி ஹை டிலீஷன் வந்திருக்கிறது. ஆஹ் திடீரென்று ஒரு இடத்துல வந்து எங்கேயுமே இல்லாத அளவுக்கு மரணங்கள் என்று சொல்லி நீக்கியிருக்காங்க. ஆஹ் ஐயாயிரத்துக்கு மேல வருகின்ற இடங்கள்ல வந்து ஆப்சென்ட் ஓட்டர்ஸே கிடையாதுன்னு சொல்லி நீக்கிறாங்க. இந்த மாதிரி திடீரென்று பெண்கள் வந்து விட்டு போயிருக்காங்கன்னு நீக்கிறாங்க. இது மாதிரி எந்த எப்படியெல்லாம் அடாவடித்தனம், எப்படியெல்லாம் வந்து ஒரு வாக்கு வாக்கு அளிக்காமல் செய்ய முடியுமா, டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ்மெண்ட் இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஒரு ஜனநாயக அந்த ப்ராசஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாம இருக்கிறதுக்காக நீக்கின மாதிரி தான் முக்க முக்க முழுக்க முழுக்க தெரிகிறது. அதாவது பாஜக வாக்காளர்களை தவிர பாக்கி எல்லாத்தையும் நீக்கியிருக்காங்கன்னு தான் தெரியுது.
ஆஹ் இது வந்து ரெண்டு விஷயங்கள். ஒரு ஏற்கனவே Election Commission ஆஃப் இந்தியா சார்பில் ஒரு பிரஸ் மீட் நடத்தின ஞானேஷ்குமார் வந்து தொடர்ந்து இது போன்ற கேள்விகளுக்கு வந்து சரியாக நேரடியாக பதில் சொல்ல முடியாம ஒரு காரணத்தை சொன்னாரு.
ஆமா,
நாங்க மொத்தம் எட்நூறு பேர் தான் இருக்கோம், ஆஹ் நீங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து தேர்தல் கமிஷன் மீது நீங்க எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. சுப்ரீம் கோர்ட்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா political parties are also equally responsible அப்படின்னு அந்த பிளேமை வந்து ஷிஃப்ட் பண்ண முயற்சி பண்ணாங்க. இவ்வளோ டிஸ்டர்பிங் பேட்டர்ன்ஸ் இருக்குன்னா இது டெலிபரேட்டா நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இருந்தா அதுக்கு பின்னாடி யார் இருந்திருக்காங்க? இல்ல இவங்க அவசர கதியில ஒரு எஸ்ஐஆர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமா கவனக்குறைவால் நடந்ததுனால பெரும் பிழைகள் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
கவனக்குறைவு கிடையாதுங்க. This is deliberate. Gyanesh Kumar வந்து டெலிபரேட்டா செய்திருக்காரு, ராஜீவ் குமார் வந்து டெலிபரேட்டா செய்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கயவர்கள். இவர்களை வந்து நிச்சயமாக Supreme Court வந்து மரணம் வரை இவர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை வந்து அப்படியே சீர்குலைக்கும் விதமாக, இந்தியாவை சீர்குலைக்கும் விதமாக ஒரு தேர்தலை நடத்த நடத்த இவர்கள் முயன்றார்கள் என்பதுதான். ராஜீவ்குமார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கும் இதை தான் செய்தார் என்ற அடிப்படையில் வந்து அந்த ஆளை வந்து தெருவில் விட்டு ஓட வச்சு அடிக்கணுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு, இந்திய ஜனநாயகத்தினுடைய படுகொலைக்கு காரணமாக இருந்த நபராக இருக்கிறார். அதனாலதான் ஒருத்தர் ஓடி போயிட்டார். இப்போ மார்ச் மாசத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒருத்தர் வந்து ஆஹ் இங்க செல்றாரு, பீகார் பெங்காலுக்கு செல்றாரு. பெங்காலுக்கு I think ஒன்னாம் தேதியோ ரெண்டாம் தேதி செல்றாரு. திரும்பி வந்து மூணாம் தேதியை வந்து அவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்து அப்படியே போயிட்டாரு. அதன் பிறகு வந்து அவரை வந்து சைப்ரஸுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்க. அதாவது அவங்க ஒரு தூதர இதை மாத்தி அவர் வந்து டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்க. ஏன்னா இந்தியாவில் இருந்தாருன்னா அவர் யார்கிட்டயாச்சும் பேசிட்டாருன்னா அது அப்புறம் வந்து பிரச்சனை ஆயிரும். அப்ப அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தே இது நடந்து கொண்டு இருக்கிறதாகத்தான் பார்க்க வேண்டியதுதான். இனி அடுத்த நீங்க கேட்ட கேள்வி, அதாவது எண்ணூறு பேர் தான் இருக்கும், நாங்க எப்படி செய்ய முடியும்ட்டு. இதை விட பெரிய ஒரு போங்கு, ஒரு ஒரு அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனமான பேச்சு கிடையவே கிடையாதுங்க. அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு வந்து entire state machinery, entire central government machinery தன்னுடைய கையில இருக்கும். ஒரு ஒரு எக்ஸசைஸ் நடத்த நடத்த வேண்டும் என்றால், தேர்தல் காலத்தில் நடத்த வேண்டும் என்றாலும் சரி, இல்ல அப்ப தேர்தல் எப்படி நடத்துறாங்க? எண்ணூறு பேர் வச்சு எப்படிங்க இந்த இந்த மாதிரி ஒரு பெரிய நாட்டுல வந்து தேர்தல் நடத்த நடத்த முடியும் என்ற அந்த கேள்வி வரும் இல்லையா? எப்படிங்க நடத்த முடியும்? எப்படி நடத்த முடியும் என்றால், மாநிலத்தில் இருக்கின்ற அத்தனை அதிகாரிகளும் வந்து இவருடைய கண்ட்ரோல்ல வர்றாங்க. அதே மாதிரி தான் மத்தியில் இருக்கின்ற அதிகாரிகளும் இவருடைய கண்ட்ரோல்ல வர்றாங்க. அப்படித்தான் தேர்தல் நடத்துகிறார்கள். இது போங்கான ஒரு விஷயமா தான் பார்க்கிறேன். அதாவது தேர்தல் ஆணையம் வந்து மாநிலத்தினுடைய அந்த மெஷினரி டிபெண்ட் பண்ணி தான் செய்கிறது. அப்போ மாநிலத்தினுடைய இது மெஷினரி டிபெண்ட் பண்ணி செய்யும் போது, அங்க இருக்கின்ற அதிகாரிகளை யூஸ் பண்ணி செய்யும் போது அந்த மாநிலத்தில் இருக்கின்ற அந்த அதிகார வர்க்கத்துக்கு தானே அவங்க துணை போவார்கள் என்று அவர் சொல்லியிருக்கலாம். அது வேணாலும் ஒண்ணு நியாயமான விஷயமா இருக்கலாம். ஆனா சரி பார்க்கறது தான் நீ உட்கார்ந்து இருக்கேன், உனக்கு என்ன வேலைன்னு கேட்கறேன். ஒரு ஒரு சிஇசி ஆனாலும் இசி ஆனாலும் உனக்கு என்னையா வேலை? இதை விட பெரிய ஒரு வேலை என்ன? ஜனநாயக ப்ராசஸினுடைய சாங்டிட்டியை காக்கிறதை விட்டுட்டு உனக்கு என்ன வேலைன்னு கேட்கிறேன். என்ன புடுங்கிட்டு இருந்தேன்னு கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு சொல்லை நான் வந்து எம்ப்ளாய் பண்றதுக்கு இந்த ஆள் வந்து என்ன தள்ளி விட்டுருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய வேலையை செய்யாமல் பாஜகவுக்கு ஒத்தாசை செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக பாஜக நபர்களையும் ஜேடியு நபர்களையும் மட்டும் மட்டும் இதில் உள்ளே வைத்துக் கொண்டு பாக்கி இருக்கின்ற அத்தனை பேரையும் வந்து தூக்கி போடுறதுக்கான ஒரு சதி வேலை தான் இந்த ஆள் வந்து இதற்காக he was chairing அந்த மாதிரி ஒரு சதி வேலை என்று நான் நான் வந்து சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு மெஷினரி இருக்கு. மெஷினரி யாருடைய மெஷினரி? ஸ்டேட் கவர்மெண்ட் மெஷினரி. அதை சரிபார்க்கிறது தான் உன்னுடைய வேலை. அந்த வேலையை நீ என்ன செய்ய எதுக்கு செய்யலன்னு கேட்கிறேன். எதனால செய்யலன்றது Supreme Court கேட்டிருக்கணும். Supreme Court ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. இதுதான் எனக்கு என்னை பொறுத்தளவு பிரச்சனையா இருக்கிறது. ஏதோ நாமெல்லாம் அதான்
இவங்க முதல்ல இவங்க முதல்ல டேட்டாவை கொடுக்க தயங்குனாங்க சார்.
ஆமா
தயங்குறாங்க அப்படிங்கும் பொழுதே அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியுது. இப்போ ஒரு பத்திரிகையாளர் பத்திரிகை ஆகட்டும் இல்ல ஒரு சமூக ஆர்வலர்கள் ஆகட்டும், அவங்களால இந்த டேட்டால இவ்வளவு குளறுபடியை கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா இது தேர்தல் கமிஷனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்காதா? அப்ப ஏன் இவங்க சரி செய்ய முயற்சி பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு பக்கம் நீங்க வைக்கிறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் சுப்ரீம் கோர்ட்டும் அவங்களுக்கு நிறைய லெவரேஜ் கொடுக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, நீங்க ரெண்டு முறைகேடுகள் சொல்லுங்க, நாங்க இந்த ஒட்டுமொத்த எஸ்ஐஆரையும் கேன்சல் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்ன Supreme Court இன்னமும் இன்னமும் அவங்களுக்கு லெவரேஜையும் கொடுத்துக்கிட்டு டைமும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பிரச்சனைகள் வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எதிர்கட்சிகள் இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போனா Supreme Court என்ன முடிவு எடுக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இது ஃபர்தரா வந்து கரெக்ஷனுக்கும் அப்ஜெக்ஷன்ஸ் ரைஸ் பண்றதுக்கும் டைம் கொடுப்பாங்களா, இல்ல பீகார் தேர்தலையே ஒத்தி வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இல்ல ஒரேடியா இந்த எஸ்ஐஆர் கேன்சல் பண்றதுக்கான பாசிபிலிட்டி?
இல்ல, நிச்சயமாக இந்த ஒரு தருணத்தில் வந்து பீகார் தேர்தலை ஒத்தி வைக்கிறதை விட்டு வர வழியே கிடையாது. ஆனால் Supreme Court வந்து அதுக்கு தயங்கும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இப்போ வந்து நவம்பர்ல வந்து இப்ப இருக்கிற சிஜே கவாய் வந்து ரிட்டையர் ஆயிடுவார். அதன் பிறகு வந்து ஆஹ் ஒரு நல்ல ஒரு நபர், இந்த ஆட்சியை பொறுத்தவரை நல்ல ஒரு நபர் வந்து உட்கார போறாரு. ஆஹ் அவரை வைத்து அவர் அவர் வந்த பிறகு என்ன நடக்கும் என்று நாம் இப்போ வந்து ஆஹ் சொல்ல முடியாத ஒரு தருணம் என்று நான் கருதுகிறேன். அப்படி இருந்தால் கூட அன்றாடம் புது புது விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் என்ற அந்த பத்திரிகை நிறுவனம் என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு புள்ளி எட்டு எட்டு லட்சம் சஸ்பீஷியஸ் டபுள் ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு முப்பத்தொன்பது அசம்பிளி மண்டலங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்கள் வந்து ஒரு கொலெக்ட் பண்றாங்க. அதுலயே வந்து ஏறத்தாழ ரெண்டு லட்சம் பேர் வந்து டபுள் என்ட்ரியா வருகிறது. அதாவது அதாவது இப்ப என்ன, பீகார்ல தேர்தல் வந்து ஒரு ஃபேஸ்ல நடக்காது, அவங்க வந்து நாலு ஃபேஸ் அஞ்சு ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்ப இங்க இருந்து ஒருத்தன் ஓட்டு போட்டு அவன் இன்னொரு இடத்துல போய் ஓட்டு போடுறதுக்கு வசதியான ஒரு விஷயமாக தான் இதை செய்து இருக்கிறார்கள் என்றுதான் என்னுடைய குற்றச்சாட்டா இருக்கிறது. இதேதான் மகாராஷ்டிரால செய்தார்கள், இதேதான் ஹரியானால செய்தார்கள். நிச்சயமாக இதேதான் அவர்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கிறது. அதுதான் மிக தெளிவாக தெரிகிறது. அப்போ அதை தாண்டி பாருங்க, என்ன thousands of cases where names, relative names, ages match in both I Ds. அது ஒரே ஐடிங்க, ஆனா என்ன பண்றாங்கன்னா ரெண்டு எலக்ட்ரல் ஐடி கிரியேட் பண்ணிடுறாங்க. அந்த ரெண்டு எலக்ட்ரல் ஐடி எல்லாமே ஒன்னா இருக்குங்க. போட்டோ ஒன்னா இருக்கு, ஆஹ் வயசு ஒன்னா இருக்கு, அவருடைய தகப்பனார் பேர் ஒன்னா இருக்கு, இது எல்லாமே ஒன்னா இருக்கு. இது எப்படி வந்து இது எப்படி இத வந்து போட்டதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து அவர்களுக்கு எதிராக பெரிய ஒரு இவர்கள் வந்து தவறாக பேசுகிறார்கள் சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இது வந்து வெளியிட்டது. ஆனால் அதன் அதன் பிறகு வந்து இவர்கள் சொல்றார்கள், நாங்க மிக தெளிவாக சொல்றோம், இந்த முப்பத்தொன்பது தேர்தல் நடக்கின்ற முப்பத்தொன்பது அசம்பிளி மண்டலத்திலும் இருக்கின்ற விஷயமா இருக்கிறது, நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னும் அதன் பிறகு வந்து ஒரு ரியாக்ஷன் கிடையாது. அப்ப அவ்வளவுதான். அது நீங்க இப்ப எண்பத்தொன்பது லட்சம் இது மிஸ்டேக்ஸ் வந்து நாங்க பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு வந்து Congress உம் இவர்கள் ஆர்ஜேடியும் சொல்றார்கள். ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு ஒண்ணுமே வரல அப்படிங்கிறாங்க. அப்ப இதே மாதிரி தான், அது பிரேசனிங் இட் அவுட்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க யார் என்ன சொன்னாலும் எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. நான் வந்து நரேந்திர மோடி சொல்லியிருக்காரு, நரேந்திர மோடி என்னை காப்பாத்துவாரு, நரேந்திர மோடி இது மட்டும் எல்லாத்தையும் காப்பாத்திருக்காரு, சிஇசி எல்லா சிஇசி வந்து ஆஹ் இப்ப ராஜீவ்குமார் எங்கேனே தெரியலையே. இப்ப ராஜீவ்குமார் என்ற நபரை வந்து நாம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், எங்க இருக்கிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை. இந்தியாவில தான் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். நடுவுல வந்து யாரோ மால்டாக்கு போனதா சொன்னாங்க. ஆனால் மால்டாக்கு போனாரா இல்லையே என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. இது அதாவது ஒரு ஆஹ் ஒரு ஒரு பெரிய ஒரு கும்பல், பத்திரிகையாளர்களுடைய ஒரு கும்பல், கோதி மீடியா விட்டுருங்க, பாக்கி இருக்கின்ற எவ்வளவோ நல்ல பத்திரிகையாளர்கள் இன்னும் இந்தியாவில் இருக்கிறார்கள். தன்னுடைய உயிரை வந்து பணயம் கொடுத்து கொண்டு இன்னைக்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க கொன்னாலும் பரவாயில்ல, நாங்க கண்டுபிடித்தான் ஆவோம் அப்படின்னு சொல்லி வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி சில பத்திரிகையாளர் மேல இன்னைக்கு கேஸ் கூட போட்டிருக்காங்க. பீகார் கேஸ் போட்டிருக்கு. அது வந்து சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் ஒரு கேஸ்ல வந்து என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. Supreme Court சொல்லுது நீங்க ஹைகோர்ட்ல போங்க அப்படின்னு சொல்லுது. அதாவது ஒரு அர்ணாப் கோஸ்வாமிக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து இம்மீடியட்டாக பெயில் கிடைச்சிருது. ஆனா இந்த மாதிரியான ஒழுங்காக வேலை செய்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு சுப்ரீம் கோர்ட்லயும் நியாயம் கிடைக்காது. இன்னைக்கு இவருடைய கேஸ் வர வேண்டியது வரதா இருக்கிறது. அந்த ஆஹ் ஷர்ஜீல் இவர்களுடைய என்ன இது ஒமர் ஆஹ் காலிதனுடைய கேஸ் அந்த இன்னைக்கு வர வேண்டியதா இருக்கு. என்ன ஆகும்னால ஆழம் தான் வெளிச்சம் பாப்போம். பட் அப்படி இருந்தால் கூட இவர்களுக்கு யாருக்கும் நியாயம் கிடைக்காது. அப்படி இருந்து கூட அந்த பத்திரிகையாளர்கள் கூட இன்னைக்கு ராஜீவ் குமார் எங்க இருக்காருன்றதுக்கு ஒரு பெரிய ஒரு மிஸ்ட்ரியா இருக்கிறது. அப்ப இவர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு நாடகம். இந்த நாடகத்துல வந்து இந்தியாவில வந்து ஜனநாயகம் இந்த தோற்றத்தை மட்டும் இருக்கின்ற ஒரு நாடாக இன்னைக்கு மாறிவிட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன். அது பீகார் தேர்தல் நிச்சயமாக பாஜக இனி ஜெயித்து விட்டால், அங்க பாஜக ஜேடியு ஜெயித்து விட்டால் என்னை பொறுத்தளவுல வந்து இது முழுக்க முழுக்க அவர் இனி வந்து இந்தியாவில ஜனநாயகமே கிடையாது என்று ஆகிவிடும்.
ஆஹ் ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இத ஒரு தேர்தல் நரேட்டிவா வந்து Rahul Gandhi பீகார் முழுக்க இதை கொண்டு போய் மக்கள் கிட்ட பெரும் அளவுல சேர்த்திருக்கிறாரு. அதுக்கு பெரிய டிராக்ஷன் இருக்கு அப்படிங்கறத பாக்குறோம். நேத்து பேசும்பொழுது சொல்லியிருக்காரு, இது வெறும் ஆட்டம் பாம் தான், கூடிய சீக்கிரம் ஒரு ஹைட்ரஜன் பாமே நான் போட போறேன், அதுக்கப்புறம் மோடி வந்து இங்க முகத்தையே காட்ட முடியாத அளவுக்கு ஆக்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு வார்னிங்கையும் வந்து கொடுத்திருக்காரு. எதை மீன் பண்ணி அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேங்க. Why is this Bihar election so important for the B J P? இதற்காக இறங்கி நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பீகார் தேர்தல் எந்த அளவுக்கு பிஜேபிக்கு முக்கியமானது?
இல்ல, முதல் கடைசி கேள்விக்கு நான் முதல்ல முதல்ல பதில் சொல்லிடுறேன். பாஜகவை பொறுத்தவரை எல்லா தேர்தலும் முக்கியமான தேர்தல் தான். ஒரு ஹைதராபாத்ல ஒரு முனிசிபல் கார்பரேஷனுடைய தேர்தலுக்கு வந்து பிரதமர் வந்து இங்க வந்து நின்று பிரச்சாரம் செய்கிறார், அமித்ஷா வந்து பிரச்சாரம் செய்கிறார், ஸ்மிருதி இரானி வந்து பிரச்சாரம் செய்கிறார் என்று வைத்துக் கொண்டால் இவர்களை பொறுத்தவரை தேர்தல் ஜெயிப்பதுதான் இவர்களுக்கு ஒரு ஒரு அந்த ஒரு ஹை இருக்கு இல்லையா, it gives them high. வேற ஒண்ணுமே கிடையாது. வேற ஒண்ணு ஆட்சியிலேயோ இல்லை என்றால் அரசாங்கத்திலேயோ ஒரு கவனமும் கிடையாது, ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. தேர்தல் ஜெயிக்க வேண்டும் என்றதில் மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா பீகார் தேர்தல் ஏன் முக்கியம் என்று கேட்டீர்கள். பீகார் தேர்தல் ஏன் முக்கியம் என்று பாட்டு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. பீகார் தேர்தலை தோற்று விட்டால் மறுபடியும் நரேந்திர மோடிக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அதுல வந்து இன்னும் அடுத்த பிரச்சனையாக ஓஹோ இந்த பீகார் தேர்தல் கூட ஜெயிக்க முடியலையா என்ற அந்த அளவுக்கு வந்து அவருக்கு இன்னும் பல ப்ரெஷர்ஸ் வந்து அவருக்கு அதிகரிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. இது இப்போ சைனா போடுகின்ற ப்ரெஷர், யூஎஸ் போடுகின்ற ப்ரெஷர், இந்தியாவில வந்து டவுன் டர்னுக்கு எல்லா சாத்தியக்கூறுகளும் நான் கண்டு கொண்டிருக்கிறேன். அப்ப எக்கனாமிக் டவுன் டர்ன் பிளஸ் இந்த மாதிரி எலக்ட்ரல் டிஃபீட்ஸ் வரும்போது நிச்சயமாக அவருடைய இடமே வந்து அது கேள்விக்குரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். அவருக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டார்ம் வந்து இன்னைக்கு நரேந்திர மோடியை பொறுத்தவரை அவருடைய அந்த பொசிஷனை பொறுத்தவரை உருவாகி கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு வந்து அது ஃபிரக்டிஃபை ஆகும் என்று தெரியாது. அது நிச்சயமாக அதனுடைய பிரச்சனை இருக்கு, அது ஓடிக்கொண்டிருக்கிறது ஒரு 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 விதத்துல. இனி நீங்க முதலாவதாக பேசிய ஒரு விஷயம், அதாவது டிராக்ஷன் இருக்கு என்று சொன்னீங்க. இந்த மாதிரி இந்த ஓட்டர் அதிகார அதிகார யாத்ராவுக்கு ஓட்டர் அதிகார யாத்ராவுக்கு டிராக்ஷன் கிடையாது. அது இதுதான் நீங்க முக்கியமாக தெரிய வேண்டிய விஷயம் என்னவென்று பாத்தீங்கன்னா, வேற ஒன்றும் கிடையாது. Rahul Gandhi வருகிறார், தேஜஸ்வி யாதவ் வருகிறார், இதற்கு ஒரு பெரிய எழுச்சி இருக்கிறது. Rahul Gandhi வந்து நம்மளை எல்லாம் பார்த்தார், நம்மளோட உட்கார்ந்தாரு, கையை தோள் மேல கையை போட்டாரு, டீ டீ சாப்பிட்டாரு, ஃபுட்பால் ஆடினாரு. இந்த மாதிரி விஷயங்களுக்கு டெஃபினட்டாக பெரிய டிராக்ஷன் இருக்கே தவிர, நிச்சயமாக இந்த Congress பண்ண பெரிய ஒரு அயோக்கியத்தனம், இந்த கே சி வேணுகோபால் மாதிரியா இருக்கின்ற அயோக்கியர்களை வைத்துக் கொண்டு செய்கின்ற ஒரு பெரிய அயோக்கியத்தனம் என்னவென்றால், இதற்கு ஃபர்ஸ்டே ஒரு பெரிய ஒரு ஒரு பப்ளிசிட்டி அந்த ஊர்ல வந்து கொடுக்கல. அதுக்கு நிச்சயமாக நீங்க எல்லா இடத்துலையும் துண்டு பிரசாரத்திலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு பல விஷயங்கள் நீங்களுடைய இன்ஸ்டால இருந்து எல்லா பல பல விஷயங்கள் நீங்க செய்ய வேண்டும். உங்களுடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்குதா இல்லையா, நீங்க சரி பார்த்தீங்களா இல்லையா, வாக்காளர் பட்டியலில் இன்றைக்கு சரி பார்த்தாலும் நீங்க நாளைக்கு சரி பார்க்க வேண்டிய, இல்லை என்றால் வார வாரம் நீங்க பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என்ற அந்த அந்த ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்த முடியவில்லை. Congress உம் செய்யவில்லை, தேஜஸ்வியும் செய்யவில்லை. இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கிறது. இவர்கள் ரெண்டு பேரும் வருகிறார்கள், அதை ஒட்டின ஒரு எழுச்சியை தவிர இன்னமும் வந்து அந்த ஓட்டர் ஒரு ஓட்டர் ஐடி இல்ல, இல்லை என்றால் ஓட்டர் லிஸ்ட்ல ஒரு பிரச்சனை, அதனால வந்து பாஜக ஜெயிக்க போறது என்ற விஷயத்தை வந்து நிச்சயமாக யாருடைய மனதிலும் இன்னும் பதியவில்லை என்றதுதான் முக்கியமான விஷயமாக நான் காண்கிறேன். இந்த ஒரு ஸ்பீச்ல எல்லாம் ஒன்றும் ஆக போறதில்லை. நிச்சயமாக இது வந்து அடுத்து ரீலாக வாட்ஸ்அப்பாக இந்த மக்களுக்கு போய் சென்றால் மட்டும்தான் அது ஒரு விஷயமாக பிரச்சனையாக அது இன்னும் உருவாகும். ராகுலினுடைய இமேஜ் என்பது இன்னும் பப்புனுடைய ஒரு இமேஜாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக நார்த் பீகார்ல நான் ஏப்ரல் அங்கிருந்தேன். அந்த ஒரு தருணத்தில் வந்து அங்க இருக்கின்ற நார்த் பீகார்ல இருக்கின்ற மக்கள் பல, குறிப்பாக மதுபானி, தர்பாங்கா போன்ற இடத்தில் இருக்கிற மக்கள் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால், if not Modi who என்ற விஷயத்தான், மோடி நைத்த கோன் என்ற அந்த விஷயத்தான் தான் இன்றும் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் நிச்சயமாக ஒரு ஒரு பாசிட்டிவிட்டி வந்து ராகுலுக்கு வந்திருக்கிறது. பட் அது வாக்காளர்களாக இல்லை என்றால் வாக்குகளாக கன்வெர்ட் பண்றதுக்கு இன்னும் it's long way வே என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது.
பல விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி sir. Thank you very much for joining.
நன்றி.